கூட்டணி கட்சிகளை கட்டுப்படுத்தி முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய எடப்பாடி சொந்த கட்சியை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியாமல் தவிக்கிறார். அரசு இளந்தேவன், கதிர் தண்டபாணி, அருணகிரி இந்த மூணு பேரும் வசந்தம் கார்த்திகேயன் இப்ப திமுக மாவட்ட செயலாளர். இந்த பொங்கலுக்கு ஆளுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு கொடுத்து திமுக மாவட்ட செயலாளரிடம் பணம் வாங்குற ஒரு ஒன்றிய செயலாளர் எப்படி அதிமுக விசுவாசமா இருப்பாங்க? ஜெயலலிதாவால அமைச்சர் பதவி கொடுக்க முடியும், அமைச்சர் பதவி எடுக்க முடியும். இப்படி எடப்பாடி மாறுவாரா?
பாஜக அதிக தொகுதிகளை கேட்கிறாங்க அதிமுகவிடம். அவ்வளவு தொகுதிகளை கொடுத்தா அது எதிர்காலத்தில் சிக்கலை உண்டு செய்யுன்ட்டு தொகுதிகளை தர மறுக்கிறார் எடப்பாடி. இப்ப தர மறுப்பதால் மத்திய அமைச்சர் வந்துட்டு போனதும் நமக்கு தெரியும். இப்ப பிரதமர் மோடி அவர்கள் வரப்போது நடக்க போற கணக்கும் தெரியும். இவ்வளவு சிக்கல்கள் இருக்கும்போது இதுவும் சிக்கலானா நிலைமை ரொம்ப மோசம்.
இல்லப்பா, அமித்ஷா என்னங்கிறாரு, என்னையா நம்ம பேசுறது பூரா திமுக போய் போய் சேர்ந்தது யார் யார் சொல்றான்னு கேட்கிறாரு. ஐடி விங் ரொம்ப வீக்கா இருக்கு, ராஜசத்தியன் வீக்கா இருக்காரு. ராஜசத்தியன் பாஸ் எடப்பாடி அல்ல, வேலுமணி தான். வேலுமணிகிட்ட தகவல் சொன்னா நேருக்கு போயிருது. நடுவுல ரெண்டு பேருக்கு நடுவுல காந்தி நடுவுல இருக்கார். இந்த நபர்களை வைத்துக்கொண்டு எடப்பாடி இப்படி ஐந்தாண்டு காலம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆட்சியை தக்க வைக்க முடியுமா? அல்லது பாஜகவினுடைய அமித்ஷா பிளான், ஏ பிளான் என்ன பண்ணுவார் அமித்ஷா? கொஞ்ச நாளே அவர் வேலை காமிக்க ஆரம்பிச்சிருவார். பாஜக எடப்பாடி நம்பி இருக்குது. ஆனா எடப்பாடி இந்த மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் மந்திரிகளை நம்பி இருக்கார். அவர்கள் யாரும் விசுவாசமா இல்லை. இதுதான் அப்ப வருத்தத்துக்குரிய செய்தி.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஒரு புறம் திமுக கூட்டணி உடைய போவதில்லை அப்படின்னு உறுதியாக ஒரு சைடு தெரிஞ்சு போச்சு. இந்த காங்கிரஸ் தவெகவோட இணைய போதுங்கிற கதை சுற்றுனது, கம்பி சுற்றுனதெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே முதல்ல இருந்தும் சொல்லிட்டு இருந்தீங்க. ஒரு புறம் உறுதியாச்சு. இன்னொரு புறம் அதிமுகவும் தன்னுடைய கூட்டணியை முடிவு செய்து இந்த என்டிஏ கூட்டணியை வந்து இருபத்தி மூணாம் தேதி மோடி அவர்கள் வரும்பொழுது நிறைவு செஞ்சிடணுங்கிற ஒரு மனப்பான்மையில் போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு கட்சியாக அடுத்தடுத்து அறிவிச்சுட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி இந்த சீட்டோடைய விஷயங்களையுமே தீர்க்கமாக முடிவுக்கு வந்துட்டாரு. இத்தனை தொகுதிகள் தான் மற்றவங்களுக்கு தரப்போறங்கிற முடிவில் இருக்கிறாரு. என்ன இன்னைக்கு குறிப்பாக வந்து இந்த ஐஜேகே கட்சி கூட ஆறு தொகுதி கேட்டாங்க. பட் எல்லாருக்கும் இவ்வளவுதான் தொகுதிங்கிறதுல ஒரு முடிவோடு இருக்கிறாரு அப்படிங்கிற தகவல்கள் வருது. என்ன போயிட்டு இருக்கிறது இந்த கூட்டணி சீட்டு விஷயங்கள்ல என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க?
இல்லை, இப்போ கூட்டணி கட்சிகளை கட்டுப்படுத்தி ஒரு ஒரு முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய எடப்பாடி சொந்த கட்சியை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியாமல் தவிக்கிறார்.
அவருக்கு என்ன சொந்த கட்சியில் பிரச்சனை வந்துட போகுது? அவர் தானே பொதுச் செயலாளர் இருக்கிறாரு. எல்லாத்தையும் கட்டுக்குள்ள வச்சு தானே கட்சியை கையில் வச்சிருக்கிறாரு. இப்ப
இல்லை, வைத்திருக்கிறார். இருந்தாலும் K P Munusamy, C V Shanmugam, Velumani, Thangamani, Veeramani, health Vijayabaskar, Karur Karur Vijayabaskar, இப்படி பல பேர்
பாஜக உண்மையா இருக்காங்க.
பாஜகவுக்கு உண்மையாக இருக்கிறார் என்பதை விட அதிமுகவுக்கே உண்மையாக இல்லை. உதாரணத்துக்கு நீங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் குமரகுரு, குமரகுரு திருக்கோயிலூர் தொகுதியை தன்னுடைய சிசியனுக்கு சட்டமன்றத்தில் கேட்குறார். அந்த சிசி யாருன்னா பாண்டிச்சேரி ஓபிஎஸ் அணி ஓம் சக்தி சேகருடைய தம்பி, அவர் எப் எப்பொழுதுமே பொன்முடி வீட்டில் தான் இருப்பார். இப்போ பொன்முடியுடைய மகன் திருக்கோயிலூரில் கௌதம் சிகாமணி நிற்க போறார்.
ஆமாம்,
அந்த தொகுதியை குமரகுரு திட்டமிட்டு கேட்கிறார். யாருக்கு? தன்னுடைய சிஷியனான ஓம் சக்தி சேகருடைய தம்பி பழனியப்பனும் பழனிசாமி கேட்கிறார். ஆனால் வேலை செய்ய மாட்டார். யார் ஜெயிப்பா?
கௌதம் சிகாமணி ஜெயிச்சிருவார்.
கௌதம் சிகாமணி ஜெயிப்பார்.
திமுகக்காக வேலை செய்யறதுக்காக அதிமுக தயாராகிருக்காங்க ஒரு சிலர்.
அப்போ அதே போல நீங்கள் அரசு இளந்தேவன், கதிர் தண்டபாணி, அருணகிரி, இந்த மூணு பேரும் வசந்தம் கார்த்திகேயன் இப்போ திமுக மாவட்ட செயலாளர், இந்த பொங்கலுக்கு ஆளுக்கு அஞ்சு லட்ச ரூபா செலவு கொடுத்துருக்காரு. ஆ திமுக மாவட்ட செயலாளரிடம் பணம் வாங்குகிற ஒரு ஒன்றிய செயலாளர் எப்படி அதிமுக விசுவாசமாக இருப்பாங்க? இவர்களெல்லாம் குமரகுரு குமரகுருக்கு விசுவாசமான ஒன்றிய செயலாளர். இந்த உருவான சோத்துக்கு ஒரு சோர் பதம். நீங்க சிபி சண்முகம் செஞ்சி ராமச்சந்திரனை சீட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறார். செஞ்சி ராமச்சந்திரன் நின்னா அதிமுக சார்பு நின்னா வெற்றி பெறுவார், ஆனால் அவருக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறார். ஆ சி வி சண்முகம் அவரே தோத்து போய் கடைசி இப்போ எம்பியா போயிருக்கார். ஆ இதே போல் கேபி முனுசாமி, இதே போல் வேலுமணி, அன்பழகன், இவர்களெல்லாம் நீங்கள் நான் சொல்லுகிற பட்டியலை தான் நீங்கள் கொடுக்கணும். நீங்களா மாவட்டத்துக்குள்ள வேட்பாளர் தேர்வு செய்து விடக்கூடாது. ஒன்று குமர குருபருவ குமரகுருவை போல இருக்காங்க, இல்லை என்றால் இவர்கள் ஒரு பட்டியலை வைத்துக்கொண்டு, ஏன்னா எதிர்காலத்தில் இவர்களெல்லாம் பிஜேபி ஆட்டத்தை ஆரம்பிக்கிற பொழுது இவர்களெல்லாம் பிஜேபியிடம் சென்று சரணாகதி அடையக்கூடிய நபர்கள் இவர்கள். நீங்கள் ஜெயலலிதா என்ன பண்ணோம், தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறில் அமைச்சராக இருந்த யாருமே ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறில் அமைச்சராகவே வரல. தொண்ணூற்றி ஆறில் யார் அமைச்சர்னா ஆரம்பி இருந்தார், செங்கோட்டை இருந்தார், ரகுபதி இருந்தார், முத்துச்சாமி, மருங்காபுரி பொன்னுச்சாமி, சேடப்பட்டி ஆனந்த, உளுந்தூர்பேட்டை ஆனந்த, கண்ணப்ப ரகுபதி, இப்படி பல பேர் இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்றில் இவர்கள் யாருமே இல்லை ஜெயக்குமாரை தவிர, எல்லாம் புதுமுகம். பொள்ளாச்சி ஜெயராம, செந்தமிழன், இப்போ டிடிவி இருக்கார் செந்தமிழன், செம்மலை, முக்கூர் சுப்பிரமணியம், நத்தம் விஸ்வநாதன் சண்முகவேலு தொழில்துறை அமைச்சர், திருச்சி அண்ணாவி ப பஸ் கண்டக்டரு, வேலூர் வில்வநாதன் காவிரிப்பாக்கம், இப்படி பல பேர். சுதர்சனம், இங்கே அந்த பவாரியா கும்பல் மண்டையை உடைச்சு கொலை பண்ணானுங்கல்ல, அவரு அமைச்சர். சங்கரன்கோயில் கருப்புசாமி ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர். துளசி ஐயா வாண்டையார் நீங்கள் அமைச்சராகி போனார், சாரட்டு வண்டியில் போனார், பத்தே நாள் அமைச்சர் பதவி காலி. ஜெயலலிதாவால் அமைச்சர் பதவி கொடுக்க முடியும், அமைச்சர் பதவி எடுக்க முடியும். இப்படி எடப்பாடி மாறுவாரா? பல பல பேர் புது பட்டியலில் பல பேர் பழைய பட்டியல் ரெண்டுக்கும் செங்கோட்டையனும் ஜெயக்குமாரும் தான் தொண்ணூற்றி ஒன்று பட்டியலிருந்து இன்று வரை தொடர்கிற நபர்கள். முத்துசாமியெல்லாம் கட்சி விட்டே போயிட்டார். பல பேர் முகவரியே இல்லை. ராஜாராம் டெல்லிக்கு போகிறார், ஒரு அமைச்சர், உணவுத்துறை அமைச்சர். ஜெயலலிதாவுக்கு சொல்லாமல் டெல்லிக்கு போகிறார். இந்த அம்மாவுக்கு டெல்லிக்கு போனது போனது தெரிஞ்ச பிறகு டெல்லியிலேயே கூட்டம் நடந்து முடிந்த முடிந்த பொழுது மந்திரி பதவி எடுத்துட்டாங்க. இப்போ நீங்களாம் பேட்டி எடுக்க போகிறீங்கல்ல, காந்தராஜுடைய சகோதரர் ஆ பொள்ளாச்சி ஜெயராம வெளிநாடு போவதற்கான ஒரு பெரிய கோப்பு தயார் பண்ணிட்டார்.
காந்தராஜ்
அந்த அம்மாவுக்கு தெரிந்த பிறகு மந்திரி பதவியே போச்சு. செங்கோட்டை இரண்டு முறை மந்திரி பதவி எடுக்கப்பட்டிருக்கிறார். பல பேர். இதே போல எடப்பாடி சாட்டையை சுழற்றினால் மட்டும்தான் கட்சியை கட்டுப்பாடு வைத்திருக்க முடியும்.
ஆனா அவர் தான் சொல்லட்டினாரு, டிடிவியை ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, ஓபிஎஸ்ஸை ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, சசிகலா ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, செங்கோட்டையன் எதிர்ப்பு தெரிவிச்சாரு, செங்கோட்டையனை கட்சியை விட்டு நீக்கிறாரு, ஆதரவாளர்களை நீக்கிறாரு, தடாலடியாக கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய பலரையும் நீக்கும் எடப்பாடி இதெல்லாம் கவனத்துல வச்சுக்க மாட்டாரா?
இல்லை, இவர்கள் இவர்களை ஒன்றும் செய்ய முடியல. இவர்களை வேலுமணி ஒன்றும் செய்ய முடியல, தங்கமணி ஒன்றும் செய்ய முடியல, ஹெல்த் விஜயபாஸ்கர், ஹெல்த் ஜெயலலிதாவே சொல்லும், நீ புதுக்கோட்டையில் நான் சீட்டு கொடுத்தா நீ தோக்கடிச்சிருவேன். ஆ ஜெயலலிதாவே சொல்லுங்க. காரணம் யாரும் தனி மீறி வந்துடக்கூடாது. ஜெயலலிதாவுக்கே அல்வா கொடுத்தவர் ஹெல்த் விஜயபாஸ்கர். ஆ இப்படி இப்படிப்பட்ட நபர்கள் இவர்கள். நீங்கள் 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 சொல்கிறாலெல்லாம் கதை முடிஞ்சு பத்து வருஷம் ஆச்சு. யார்? டிடிவி, ஓபிஎஸ் எல்லாம். ஆ
அவங்கெல்லாம் பழைய புது காளான்கள் தான் பிரச்சனையா இருக்கா?
நீங்கள் எடப்பாடி முதலமைச்சரான பிறகு டிடிவி வீட்டில் போய் அந்த கான்வாய் அப்படியே மணிக்கணக்காக நிற்கும். ஆ அண்ணன் குளித்து கொண்டு இருக்கிறார், சாப்பிட்டு கொண்டு இருக்கார், வேட்டி கட்டிட்டு இருக்காரு, சட்டை போடுறாரு, பனியன் போடுறாரு. யார்? டிடிவி. அவர் என்ன பெரிய பொதுச் செயலாளரா இல்லை ஜெயலலிதாவுடைய வாரிசா? என்ன அவர்? சசிகலா உறவினரை தவிர வேறு எந்த தகுதியும் இல்லை. ஆ எடப்பாடி கான்வாய், முதலமைச்சர் கான்வாய் போய் எங்கே அடையாளம் நின்றுட்டு இருக்கோம். ஆ இதெல்லாம் க பழைய கதை. இப்போ குமரகுரு என்ன பண்ணுறாரு, அவருடைய அம்மா இறந்துட்டாங்க, எடப்பாடி அம்மா. பதிமூணாவது நாளில் கூட்டிகிட்டு போய் தோசை கழிக்கிறார். எங்கே? திருப்பதியில். பதினஞ்சு நாளுக்கு முன்பாக வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது குமரகுரு. அப்போ அவர் திருப்பதி தேவம்ச போர்டு உறுப்பினர். அங்கே இருக்கிற மூத்த பார்ப்பனர்கள்லாம் இந்த இந்த கழி இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்துக்கவே மாட்டோம், பெருமாளே திட்டுப்பட்டுடுவார். ஆ தோஷம் கழிப்பது என்பது பதினஞ்சாயிரம் கழிச்சு தான். அப்போது கத்துக்குட்டி ஐயர்களை போட்டு அவங்களாம் வெளியேறிட்டாங்க. குமரகுருக்கு இதெல்லாம் தெரியுமா? தெரியும். இப்படியா எடப்பாடி நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தவிர வேற எந்த நோக்கம் இல்லை.
இப்படி ஒரு ஒருத்தரும் நினைக்கிறாங்கிறதான் பிரச்சனையா இருக்குங்கிறீங்க.
ஆ பிரச்சனை
இப்போ இது எங்க போய் முடியும்? இப்போ ஏன்னா ஆல்ரெடி பாஜக அதிக தொகுதிகளை கேட்குறாங்க அதிமுகவிடம். அவ்வளவு தொகுதிகளை கொடுத்தா அது எதிர்காலத்தில் சிக்கலை உண்டு செய்யுன்ட்டு தொகுதிகளை தர மறுக்கிறார் எடப்பாடி. இப்ப தர மறுப்பதால் மத்திய அமைச்சர் வந்துட்டு போனதும் நமக்கு தெரியும். இப்ப பிரதமர் மோடி அவர்கள் வரப்போவது நடக்க போற கணக்கும் தெரியும். இவ்வளவு சிக்கல்கள் இருக்கும்போது இதுவும் சிக்கலானா நிலைமை ரொம்ப மோசமா
இல்லப்பா. அமித்ஷா என்னங்கிறாரு, என்னையா நம்ம பேசுறது கூட திமுக போய் போய் சேர்ந்தது யார் யார் சொல்றான்னு கேட்கிறாரு. ஆ நாம் எதை பேசி திட்டமிடுகிறோமோ திமுகவுக்கு எதிராக அத்தனையும் எங்க போய் சேர்ந்துருது?
திமுக கிட்டே போய் சேரும்.
ஆ அப்போ ஐடி விங் ரொம்ப வீக்காக இருக்கு. ராஜசத்தியனும் வீக்காக இருக்காரு. ராஜசத்தியன் பாஸ் எடப்பாடி அல்ல, வேலுமணி தான். வேலுமணிகிட்ட தகவல் சொன்னா நேருக்கு போயிருது. நடுவில் ரெண்டு பேருக்கு நடுவில் காந்தி நடுவில் இருக்கார்.
காந்தினா காந்தியா
காந்தினா நோட்டில் காந்தி. ம்
இப்ப
அப்போ அப்போ திமுக உள்ள ஐடி விங்கில் பாஜக ஆட்கள் பத்திரமா இருக்காங்க. அவங்க தான் சொல்லியோ நீங்கள் சொல்றது பூரா இங்கே வந்து சேர்ந்துருந்தியா? அப்போ பாஜக எது வரைக்கும் ஊடுருவி இருக்காங்க?
திமுக வரை, ஆனா திமுக எதிரே ஓடி இருக்காங்க, பாஜக மேலேயே ஓடி இருக்காங்க.
ஆ
இப்ப ரெண்டு பேரும் ஊடுருவி யாருக்குதான் பலன்?
அப்போ இதில் இப்போ எடப்பாடி தான் பலவீனமாக இருக்கார். எடப்பாடி உடைய சு சுற்று வட்டாரம் மிகுந்த பலவீனமாக, எடப்பாடி விசுவாசமாக இல்லை.
பாஜகவை சமாளிக்கிறத விட கூட இருக்கவங்களை சமாளிக்கிறதா இருக்கல பெரிய.
பெரும் பெரிய பிரச்சனையாக இருக்கு. ஜெயலலிதா பல பேரை இரவோட இரவாக தூக்கியிருக்காங்க. நீங்கள் சொல்றதெல்லாம் தூக்கி பத்து வருஷம் ஆச்சு, இப்போ தூக்க வேண்டி இருக்கு. ஆ செங்கோட்டையனை தூக்கியதை போல வேலுமணியை தூக்கணும், ஹெல்த் விஜயபாஸ்கரை தூக்கணும், ஆ தங்கமணியை தூக்கணும். அவெல்லாம் பீஸ் கோயிலோட தொடர்புல இருக்கார். ஹெல்த் விஜயபாஸ்கர் அண்ணாமலையோட தொடர்புல இருக்கார். வேலுமணி நீங்கள் லீமா ரோஸை கூட்டிகிட்டு போய் திருவாடானை தொகுதி வேட்பு மனு தாக்கல் செய்கிறார். இப்படி அப்போது இவர்கள் எடப்பாடிக்கு அதிமுகவுக்கு விசுவாசமாக இல்லை.
யார் ப பணம் படைத்தவர்களோ பெரிய மிட்டா மிராசுகளோ கோடிகளை வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு விசுவாசமாக இருக்காங்க. அப்போ இந்த நபர்களை வைத்துக்கொண்டு எடப்பாடி இப்படி ஐந்தாண்டு காலம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆட்சியை தக்க வைக்க முடியுமா? அல்லது பாஜகவினுடைய அமித்ஷா பிளான், ஏ பிளான் என்ன பண்ணுவார் அமித்ஷா? கொஞ்ச நாளே அவர் வேலை காமிக்க ஆரம்பிச்சிருவார். அதுக்கு எத்தனை பேர் பலியாக போகிறார்களோ அதையெல்லாம் தேடி கண்டுபிடித்து அவர்களை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கினால்தான் அஞ்சு வருஷம் எடப்பாடி தாக்கு பிடிக்க முடியும். இவ்வளவு பெரும் பொறுப்புக்கு நடுவில் ஜெயலலிதாவை போல மாற வேண்டி இருக்கு. மாறினால் இவர்களை எப்படி சமாளிப்பது?
மாறினால் இவர்களை எதிர்கொள்றது பெரிய சிக்கலாயிருமே. அதுவும் தேர்தல் நேரம் வேற.
ஆ
இப்போ இது முன்பு ஒரு இரண்டு ஆண்டுகள் இருக்குன்னா பரவாயில்ல, கடைசி ரெண்டு மாசத்துல நீங்க சொல்லக்கூடிய பெயர்கள் எல்லாம் ஒரு ஒருத்தரும் மூன்று நான்கு எம்எல்ஏக்களை எளிதாக உருவாக்கக்கூடிய ஒரு சக்தியில இருக்கிறவங்க, அவர்களை அழித்து விட்டால் கட்சி இருக்காது. அப்புறம் இப்போ இவ்வளவு பிரச்சனை இருக்கும் பொழுது எத்தனை சீட்டுகள் இப்போ பாஜக இன்னும் நெருக்கடியை உள்ளாக்கும் பொழுது அதிக சீட்டுகளை விட்டு தந்துருவாங்களே.
இல்லை, அதாவது எடப்பாடி தான் இது முடிவு செய்வது, அவர்கள் அல்ல. அவர்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. எட பாஜ ஆ பாஜக எடப்பாடி நம்பி இருக்குது.
பாஜக எடப்பாடி நம்பி தான் இருக்கு.
ஆனால் எடப்பாடி இந்த மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் மந்திரிகளை நம்பி இருக்கார். அவர்கள் யாரும் விசுவாசமாக இல்லை. இதுதான் அப்போ வருத்தத்துக்குரிய செய்தி.
எத்தனை தொகுதிகள் அதிமுக தனித்து நிக்கணும் அப்படிங்கிறது முடிவா இருக்குது.
இல்லை, நூற்றி அறுபது தொகுதிக்கு குறைவாக அவர் எந்த சமரசம் செய்து செய்து கொள்ள மாட்டார். ஏன்னா நூற்றி அறுபது இருந்தால் தான் மெஜாரிட்டி நூற்றி பதினெட்டு வர முடியும். இது குறைவாக இருந்தால் மைனாரிட்டி அரசு தான். ஒருவேளை விஜயே வந்தாலும் நீங்கள் எப்படி போய் நூற்றி அறுபது சீட்டு, நாற்பது முப்பது எழுபத்தி ஏழு சீட்டு, எழுபத்தி ஏழு சீட்டு பாஜக விஜய்க்கு கொடுப்பார். இன்னொரு பத்து கூட கொடுப்பார். ஆனால் மைனாரிட்டி அதிமுகவை மாறினால் இவங்க ஒரு வா பத்து பா பாஜக எப்போ வேண்டுமானாலும் நடக்கலாம்.
எக்கன எப்ப வேணா பாஜக ஆட்சிக்கு வரலாம், ஆட்சி கவிழ்ப்பு எப்ப வேணா நடக்கும், இரவோடு இரவாக அனைவரும் மாற்றம் மாறலாம் அப்படிங்கிறீங்க.
ம் அப்போ எடப்பாடி எப்படியாவது மெஜாரிட்டி சீட்டு நூற்றி பதினெட்டுக்கு மேலே வந்தால் தான் அதை கட்டி காப்பது பெரும் போராட்டமாக இருக்கும்.
மெஜாரிட்டி சீட்டு வரலாம். முதல்ல யாருக்கு நிற்கிறாங்கிறதே ஒரு பெரிய கலவரம் காத்திருக்கு போல இருக்கு.
ம் ம் ம்
இப்ப யாருக்கு சீட்டு தருவங்கிற பஞ்சாயத்து கூடிய விரைவில் பெரிதலா வெடிக்குமா?
இல்லை, வெடிக்கும். ஆனால் அதை கட்டுப்படுத்திடுவாராங்கிற சந்தேகமாக இருக்குது. ஜெயலலிதாவாக இருந்தால் ஆ ஆ இருக்கு.
பண்ணிடுவாங்கன்னு சொல்லலாம். இங்க ஒரு கேள்விக்குறி இருக்கு, அந்த இடைவெளியை விட்டு வச்சிருக்கிறாரு, அதனால அது நமக்கு கேள்விக்குறியா இருக்குங்கிறீங்க.
ம் ம்
இந்த சைடு எந்த பிரச்சனையும் தெரியலையே. திமுக கூட்டணியில பெரிதளவுல
இல்லை, திமுக ஒன்றும் இல்லை, எல்லாமே அவர்கள் திமுக அடிமை கூட்டணி. திமுக விட்டு எங்கேயும் போக முடியாது. ஏன்னா எடுத்து எடுத்த மாதிரி பாஜக பூதம் இருக்குது.
அங்க போறதுக்கு இங்க இருக்கிறது தான் கரெக்ட். அதனால அந்த
ஆ அது அந்த கூட்டணி உடையாது, அதை அப்படியே நீடிக்கும்.
இந்த காங்கிரஸ் அந்த பேச்செல்லாம்
யா காங்கிரஸ் எல்லாம் இறுதி முடிவெடுப்பது சோனியாவும் ராகுலும் தான்.
பிரவீன் சக்கரவர்த்தியும் செல்வ பெருந்தகையும் மாணிக் தாகூரும் அல்ல.
இப்போ காங்கிரஸ் புதிய மாவட்ட மா மாவட்ட தலைவர்களும் போட்டிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக செல்வ பெருந்தகை எதிராக இருந்தவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க, சிதம்பரம் ஆதரவாளர்கள் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ நேற்று ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இந்த முடிவு வந்து அதே மாதிரி நீங்கள் சொன்னது போல திமுக கூட்டணியில் தொடரதான் போகிறோம், கூட்டணி குறித்து யாரும் பேச வேணாம் அப்படின்னு பலருக்கும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க? இப்போ இது மூலம் தவெக காங்கிரஸ் கூட்டணி வாய்ப்பே இல்லைங்கிறத எடுத்துக்கலாம்.
நூறு சதவீதம் அதுதான் ஆரம்பத்தில் அதான் சொல்கிறேன். ஏன்னா இந்தியா கூட்டணி வலுவான கூட்டணியே திமுக தான். ராகுல் பிரதமர் பிரதமர் நாற்காலிக்கு நாற்பது தூண்களை கொடுத்துருக்கு. அது முக்கியமாக விஜய்க்கு எங்கே தூண் இருக்குது, எங்கே கதவு இருக்குன்னு தெரியல. அதை நம்பி எப்படி காங்கிரஸ் வருவாங்க? இதெல்லாம் கற்பனை. அதாவது பிரவீன் சக்கரவர்த்தி என்ற ஒற்றை பார்ப்பான் திமுகவை பலவீனப்படுத்துவதற்காக தொடர்ந்து செய்கிற பிரச்சாரமே தவிர அதில் ஒரு சதவீதம் கூட உண்மை இல்லை.
இப்போ திமுகவை பலவீனப்படுத்தணும்னா கூட்டணியை உடைக்கணும். இப்போ அந்த அந்த ஆனால் இப்போ இந்த தேர்தலை தமிழகத்தை கைப்பற்றணுங்கிறதுல பாஜக ரொம்ப முனைப்பாக இருக்கிறாங்க.
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
இப்போ நீ பதவியேற்ற நிதின் நபின் கூட தமிழகம் தான் அடுத்த டார்கெட் சொல்றாரு, அமித்ஷா சொல்றாரு, மோடி அவர்கள் சொல்றாங்க, எல்லாருமே சொல்றாங்க தமிழகம் தான் டார்கெட். அப்படிங்கும்போது திமுக கூட்டணியை உடைக்காமல் தமிழகத்தில் பாஜக அல்லது பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிப்பது சாத்தியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
இல்லை, திமுக கூட்டணி எந்த காலத்துலேயும் பாஜக கூட வராது. கம்யூனிஸ்டுகள் வரமாட்டாங்க, சிறுத்தை வராது, காங்கிரஸ் வராது, வேல்முருகன் வரமாட்டாங்க, யாருமே வரமாட்டாங்க. எந்த காலத்துலேயும் வாய்ப்பு இல்லை.
இப்போ கூட்டணி உடையாது, உடையாம ஜெயிக்கிறது சாத்தியமா?
உடையாது.
இப்ப
இல்லை, கூட்டணி உடையாம விஜய் தான் அவங்களுக்கு துருப்பு சீட்டு நூறு சதவீதம் சாத்தியம்.
இப்போ விஜய் வந்தா சாத்தியம். விஜய் வந்துட்டா ஆட்சி மாற்றம் உறுதிங்கிறீங்க.
ஆ விஜய் கூட்டணின்னு அறிவித்தாலே ஆட்சி மாற்றம் காட்சி மாற்றம் உறுதி.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்போ நீங்கள் சொல்கிற பார்த்தா யாருக்கிட்ட ட்ரம்ப் கார்டுனா விஜய் கிட்ட தான் இருக்குது. இப்போ விஜய் தான் தான் முதல்வர், என்ன முதல்வர் நாட்களில் கேட்பதோ அல்லது பல பதவிகளை கேட்பதோங்கிறது இயல்பு தான். அவர் என்ன கேட்க போறாரு இந்த அரசியலில், அவர் என்ன மாதிரி ரோல் ப்ளே பண்ண போறாரு, பகடக்காய் யாராருங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஐயா, நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.